Hello hello. குரங்கு வரும் தோட்டமடி பல தோட்டம், வண்டு வரும் தோட்டமடி மலர் தோட்டம், மனிதனுக்கு தோட்டமடி மனத்தோட்டம். அந்த மனிதன் விளையாடும் இடம் பணத்தோட்டம் பணத்தோட்டம் பணத்தோட்டம். மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே அடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே அடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வளர்ந்த குணம், தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வளர்ந்த இனம், தங்கத்தால் அழிந்ததே அடி என் முத்தம்மா, தங்கத்தால் அழிந்ததே அடி முத்தம்மா, தங்கத்தால் அழிந்ததே அடி. மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே அடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும் காசாசை போகாதடி முத்தம்மா, கட்டையில் வேகாதடி. ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும் காசாசை போகாதடி என் முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி. மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே அடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. என்னையுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் என்னையுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராதடி முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி. மனத்தோட்டம் போதும் என்று மாயவனால் கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே அடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. கைதிக்கு அன்புள்ளவங்களுக்கு நன்றி. அல்ல பாப்பா மின்னலு ஆடல் அரசி அபிநய சுந்தரி. என்ன என்ன வந்தோடனே சேர சாக்கிரியே.
கடவுளே காசிநாதா, இதை வச்சு நான் பயிர வைக்கணுமா? அப்புறம் நான் ஜெயரமேஷ் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குதா?
அருமையான பாடல். அம்மா ஏரியாவுக்கு தகுந்தாப்புல எந்தெந்த பாடலை சிறப்பா பாடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
எல்லாமே அண்ணன் வர வந்து இன்னைக்கு பூரா அரங்கேற்றான்.
அதே போல இங்க அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்க சார்பாகவும் எங்க நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சோமாப்பா?
ஓகே.
ஆரம்பிக்கிறதுல பிரச்சனை இல்லை, பணி டைம் யாருக்கு எப்படி எப்படி இழுக்கும் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதான் கத்தி என்னடா இப்படி வாய்
ரொம்ப என்ன தூக்குறாங்க.
இல்லையா? சரி, ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளது தம்பி.
ஆமா
ஹலோ சார், என்ன பாருங்க, சரிங்க, கப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காம கலகலன்னு இருங்க. இந்த கலர்லாம் எனக்கெல்லாம் இருந்துச்சுன்னா என்னால கையில பிடிக்க முடியாது. கடவுளே காஞ்சினாரா பிடிக்கலாமா?
ஆமா.
சொல்லி அடி பெண்ணடி அடிச்ச நடிச்சி அடிதானடி,
சொல்லி அடி பெண்ணடி அடிச்சாக நடித்தி அடிதானடி,
சொல்லி அடி பெண்ணடி அடிச்ச நடிச்சி அடிதானடி. கொட்டாத கைப்பாக்கு கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டது. கொட்டாத கைப்பாக்கு கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதுதான்.
சொல்லி அடி பெண்ணடி நடித்தி அடிதானடி.
அச்சல் திருத்தலமான குருத்து போல இருக்கு, இவகாரமான பொழுது போல இருக்கு.
வீணாக வீணாக பேச்சு உன் என் மேல போட்டு வீணாக மேல காத்து எதிர பாடாம போச்சு இருக்கும் என பாடாச்சு உன்னோட பின்னால வேற நினைக்கல, உன்னோட திறம வேற எதுவும் மறக்கல.
சொல்லி அடி பெண்ணடி அடுத்த நடத்தி அடி.
சொல்லி அடி பெண்ணடி அடிச்சல் நடத்தி அதிதானடி. மெதுவா பாட்டு பாட பொழுத போர்வ அது எனக்கு மிகவும் தேவை. எனக்கு போன பாவ மெதுவா பாட்டு பாட என் பொழுத போர்வ அது எனக்கு மிகவும் தேவை. எனக்கு போன பாவ இல்லாத வேகத்தை காட்டு அந்தாத என் மேல தூக்கு என்னத என் மேல வாட்டு வீணாக்க வேலைய போச்சு. Nadagam இது போனாது இனிமே Nadagam இது போனாது.
ஆகாது ஆகாதே.
உன்னோட பின்னால வேற நினைக்கிற உன்னோட சேராம கலக்கல அடி
சொல்லி அடி பெண்ணடி அடுத்த நடத்தி அடி அடி.
அடி பெண்ணடி அடிச்சல் நடத்தி. முதலாட்ட பெட்டிக்காரன் வண்டி போகுதுதான் ரோட்ல. ஒரு அண்ணன் வந்தாரு. இதுதான் ராதா செல்வியா, இதுதான் ராதா செல்வியா?
அப்படின்னு கேட்டாரா? இன்னைக்கு தான் நேரில் பார்த்துருப்பாரு.
அது ஏன் என்னை பார்த்தாலே ராதா செல்வியான்னு தம்பி என்னை பார்த்தா சித்தார் வேலை பார்க்குற பொம்பளை கூட தெரியுமா தான்.
ஒருவேளை அப்படி தெரிஞ்சிருக்கும் இருக்குமா, அதனால கேட்டிருக்காருமா.
ஒரு ரோட்டா தான் ஏத்துக்கிறாங்க, முகர அப்படி இருக்குது. ஆமா தம்பி வாங்கிட்டுருக்கா தம்பி, நல்லா எக்கோ ஏத்துட்டு சாமி. அக்கா ரெண்டு கிளுக்கிழு பார்த்தானே.
கிளிகள் பையா? எந்த கிளிகள் பையன் இருக்கு?
ஆமா துருத்தியை முடிட்டு வாஜி முதல்ல. ஆமா எங்கன இருக்கு ஏது இருக்குன்னு கேட்பேன்.
இப்பவே ஆரம்பிச்சிட்டியா?
உன் தொண்டையை செக் பண்றதான் என்னுடைய வேலையை. நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி ஜெய ரமேஷ் அவர்களும் நீங்க பாடணும்.
அப்படியா?
ஆமா, எனக்குரிய காலத்துல வந்து தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்சிருக்கீங்க பத்தியில, அதுதான் பெரிய விஷயமே.
சரி,
என்ன பாடினாலும் நீங்க பாடிடுவீங்க, அதுக்குதான் வந்திருக்கிறீங்க.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
அம்மா அம்மா அதை கிளக்க முடியாதுன்னு உன் வாயில செப்பி அப்படி கொளுத்த அழகா பாப்பான்னு சொல்லுவோம்.
அப்புறம் என்ன இருந்தாலும்
சொத்தா குழந்தை பேரு முகரைய பாருங்க முதல்ல. அம்மா ஒண்ணு பட்டுக்கிட்டு நம்ம எனக்கு
இப்பவே உன் ஆட்டத்தை நீ ஆரம்பிச்சிட்டியா?
ஆடிடுவேன்ல. ஆமா, என்ன பாட்டு பாடினாலும் பாடுவீங்க. நான் பாடி ஜெயிச்சுட்டேன்னா உங்களுக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
சரி,
நீ பாடி ஜெயிச்சுட்டீங்கன்னா உனக்கு நான் பப்பாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
சூப்பர்மா, கை அப்பாடிக்கு ஆள் நமக்கு எத்தனை நாள் இருந்து நீ கிடைச்சி ரொம்ப நல்ல சௌரியமா.
என்னையா?
நீ நல்லா செய்வேன் அதனால.
ஐய் பரவாயில்லையே, அப்படியே பொண்டாட்டினா பத்திரமா வச்சு கோயில் கட்டி கும்பிடுவேன், பப்பாட்டினா சோழியை முடிச்சுட்டு ஏறிக்கிட்டு போயிருவேன்.
சக்கடி அடிச்சு உடைக்க வேண்டியதே.
வேற நீ கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்றாள், உன்னை நம்பி நான் வருவேன். பொட்டியை என் பேர்ல தான் மாத்துவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
அது வேற இருக்க.
ஆமா, அதனால பாடிடுவோமா?
ஏற்கனவே உன்னை கண்ட உடனே பல பெட்டிக்காரர் ஓடு கழி.
நான் எப்ப எடுத்துங்க? கோவப்படாதீங்க மாமா. நீங்க கோவப்பட்டீங்கன்னா இங்க இருந்தா நெஞ்சு வலி குஞ்சு வலி அம்புட்டுமே வரும். சொல்றேன், நல்லா வாரி மேத்துங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம சாமான் ஆபரேட்டருக்கு ஆள் இல்லைன்னா கூப்பிடு, நான் நல்லா வந்து திருவுவேன். ஆமா, சும்மா அந்த பாவாடையை கட்டிக்கிட்டு ஒத்து மத்திர வச்சுக்கிட்டு நான் படுற வாடு
ஏம்பா நீ செவனேன்னு இருந்தா போதும் அவர் திரும்பிக்குவார். நீ ஏன் சிரமப்படுற?
என் கொய்யால பொத்திக்கிட்டு வாசி முதல்ல மோசமான ஆம்பளையா இருப்ப போறதுல.
ஐயா
ஏத்துங்க மாமா.
சார் எங்க போடுங்க.
மேல ஏறியா,
எது மேல மேல ஏறவா? சேர் மேல ஏறவா? அப்புறம் எது கலையருக்கு மேல ஏறவா?
மேல வைங்க மாமா, பெட்டிய மேல வைங்க மாமா. முதல்ல கடல கொலை ஓரத்துல, கடல கொலை ஓரத்துல, கடல கொலை ஓரத்துல,
நீ உன் சௌரியப்படுற.
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே,
அந்த
அந்த காரப்புறா கரைஞ்ச உடனே
கலந்துதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு
கலங்குதானே உன் மனசு மனசு மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, நம்ம ஊரு சோழ கொள்ள ஓரத்துல,
சோழ கொள்ள ஓரத்திலே, சோழ கொள்ள ஓரத்திலே, நம்ம ஒரு சோழ கொள்ள ஓரத்திலே,
அந்த ஜோடி புறா ஓடி புறா ஓடி போக,
சோடி புறா ஓடி போக,
ஓடுதுங்க எம்மனசு எம்மனசு எம்மனசு
தேடுதடி எம் மனசு எம் மனசு எம் மனசு.
ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம்.
உனக்கு ரொம்ப ஆழமான மரம் வந்து அக்கம் பக்கத்துல பேசிக்கிறாங்க.
எனக்கு ஆழம்னா உத்துக்கிட்டு பாரு, மூடிக்கிட்டு பாடியா முதல்ல.
வாகாலே என்னம்மா
இன்ன மட்டும் தொண்டையை திறந்து மேலே ஏறி பாடினீங்கல்ல, அதே மாதிரி பாட வேண்டியதா.
எது மேல ஏற? அதோட அதோட சாக சொல்றியா நீங்க?
இப்படி 4 நாளைக்கு என்னோட சேர்ந்து பாடினீங்கன்னா உனக்கு வெங்காயம் வெடிச்சு சுள்ளங்குடி ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் அடிக்கிட்டு தான் கிடக்கும்.
எந்த வெங்காயத்தை சொல்ற? ஏங்க இப்ப தாங்க சூர்யானந்தன் வெடிச்சு போய் தையல் போட்டு உட்கார வச்சிருக்கேன். நீங்க வேற ஞாபகப்படுத்தாதீங்க.
நான் என்ன ஸ்பீட பாடுறேன் அதே மாதிரி பாடுங்க. நீங்க சாதாரணப்பட்ட ஆளா?
சூரியன்.
ஆமா. அந்த வீடு 10,000.
கீழறங்கு கீழறங்கு, நான் ரொம்ப கீழே இறங்கு.
உன்னை பார்த்துட்டு ரொம்ப பேர் கீழே இறங்கிட்டு என்ன அட்ரஸ் இல்லாம கிடையாது, ரொம்ப இறங்கிறாரு, அதோட விட்டுரு. நான் இறங்க விரும்பல.
அப்படிப்பட்ட பெண்மணியா நானு உண்மைக்குமே சொல்றேன், நாடக கலை உலகத்துல எல்லா நடிகர்களையும் அண்ணே தம்பியா நினைக்கிற ஒரு பெண்மணி நான் தான்.
இல்ல இல்ல, ரொம்ப நல்ல விஷயம்.
உண்மைக்குமே யாரையுமே தவறாவே நினைக்க மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நாடக உலகத்திலே அதிகம் பேசாத ஒரு அம்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
செய்யறதோட சரின்றியா?
பொய்யா நம்பிக்கை உட்கார்ற எழுவட்ட வேலை விளம்பரம் எப்படி பண்ண நான் நடிக்கிற நானா விசாரணை முகரைய பாருங்க முதல்ல.
சரி கோச்சுக்க. சரி போட்டு வண்டி போட்டு சாவிய போடு.
ஆமா, நீ இப்ப சிரிக்கிறியா என்னடா? இப்ப முதல்ல சிரிக்கிறியா?
ஹலோ,
சந்தனத்துல வீரத்தை மாதிரியா உட்கார்ந்துருக்க. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
அப்படியா பாடுறது?
அப்புறம் என்ன எப்படி பாடு?
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
மல்லி பூ வச்சு வச்சு வாடுது.
ஆஹா,
எப்படி?
என்கிட்ட பெட்டியை எழுதிடுவேன். அந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
மாமா எப்ப வர போற, நீ எப்ப வர போற?
நீ இப்ப வந்த வர சொன்னா இப்பவே வர நான் தயார். ஏன் கவலைப்படுறேன்?
நீ வந்துவிட்டு ஓசியில மகனா அடி.
அண்ணன் லைட் ஆஃப் பண்ண. என்னம்மா என்ன எப்ப வரணும்னு கூப்பிட்டுக்கிறேன், அப்புறம் என்ன ஓகி ஏவுன்ற?
நீ அந்த அளவுக்கு பத்தி சாப்பிடுவேன் போலியாக்கா செய்யா மகளதான்
உன் மகள் அப்ப ரொம்ப சௌரியமா போச்சப்பா.
சொட்டகிட்ட கேட்டு பாரு நம்மளை பத்தி பழம் தெரிஞ்சு போயிரும் முகத்தை.
அவர் எங்க வாத்தியாரு.
அண்ணா அவனா அந்த பொண்ணு பாருடா.
ஆத்தாடி.
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டு காம போடு கட்டி
ஆத்தாடி.
ஏமா ஒண்ணுமே தொங்க காணாம கொத்தனார் மட்டக்கம்பு போட்டு வலிச்செடுத்த மாதிரி இருக்கு. நீ தொங்குற தொங்குற என்ன தொங்குது?
என்ன அம்மா
ராதா ராதா அவன் கொத்தனார் வேலை வைப்பேன்.
எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதே. கொத்தனார் வேலை, எலக்ட்ரிஷியன் வேலை.
என்ன தெரிஞ்சுன்னு தப்பு தப்புன்னு இல்ல என்ன ஐயோ கடவுளே, ஒரு காலத்துல
ஆமா ஆமா, எதையும் அளவோட செய்யணும்ல.
ஆனா ஒரு விஷயம் சொன்ன பாரு, எல்லாமே மட்டக்கம்பு சைஸ்ல இருக்குன்னு.
இல்லம்மா, நீ சினிமா சிம்ரன் மாதிரி, சிம்ரன் மாதிரி எதை மூட இல்லம்மா.
மூடியா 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 சிம்ரன் நும்ரன் சந்திக்கக்கூடிய சந்திக்கணும்.
இங்கு டான்சராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அக்கா புதுக்கோட்டையை சேர்ந்த Radhaselvi அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை
எப்ப கோயிலுக்கு? நானும் சாமி தான் விரதமா தான் இருக்கிறேன். இப்ப என்ன இப்ப நல்லா இருக்கீங்களா? என்ன ஆள் இழைச்சிருக்கீங்க? எப்ப கோயிலுக்கு? நான் நம்பர் கொடுக்காம போறீங்க. சரி சரி, தாராளம் தாராளம். எனக்கு பொன்னாடி அணித்த அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக அமைப்பாளருமான என் அன்பு மாமா, என் ஆரோக்கிய மாமா SVP கீதப்பிரியன் மாமா அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்திக்கக்கூடிய ஆளுகளை சந்திக்க வேண்டும். உத்தம புத்திரர், ஒரு சொல்லு வாசகர், சகலகலா வல்லவர் என்று தோன்றக்கூடிய நாடக உலகத்தில் நடிப்பின் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் வாங்கக்கூடிய இருக்கும் நம்ம சுப்ரீம் ஸ்டார் இளைய தளபதி, புரட்சி கலைஞர்கள் அப்படி என்று வீர பேர்களெல்லாம் எடுத்து விளங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு தாய் மாமா, என் ஆரோக்கிய தாய் மாமா, வசன பேரரசு அப்படின்னு சொல்லுவேன்.
என்ன இங்க பட்டிமன்றம் பேசிட்டு இருக்க?
என்ன மர்மம் பிரிச்சு எறிகிறிய?
அப்படி பேசினாங்க சகிச்சு போவேன் மனுஷன். ஆமா, சூர்யா அவர்களை சந்திக்கணும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறேன். அவரை நான் பார்க்க, அவர் என்னைய பார்க்க. நீ யார?
நான் உன்னையத்தே இந்த சீசன்ல பார்க்கலாம் இருக்கேன், நீ விருப்பப்படி.
ஆமா,
எங்க அண்ணன் எனக்கு குருநாதர் சூர்யா அண்ணன்.
எல்லாத்தையும் அது பண்ண இல்லைங்க. அகர ஆறுமுகம் கிழக்கு முண்டை வா முண்டை. நான் ஒரு பாட்டு பாடுவேன், அதுக்கு தகுந்தாப்புல நீ தாளம் போடணும்.
சரிம்மா சரிப்பா.
தாளத்தை எடுத்துக்க. எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பாருங்க. எதுக்குடா பல்ல இருக்கிற பல்லுடா முண்டா தெரியுமா?
சொல்லுமா.
எவ்வளவு பெரிய இசைகள் வந்தாலும் எங்களுக்கு தாயாக விளங்கக்கூடிய ஒரு சூர்யா சொன்ன மாதிரி இந்த தாளம் தான். ஆமா, நான் என்ன பாட்டு பாடுறேங்கிறது எங்க அப்பாவுக்கு தெரியும். அந்த பாட்டுக்கு இணைய அழகா அந்த அபிநயத்தோட தாளம் போடுவார். அந்த தாளம் மட்டும் இவன் போடலைன்னா
எதுக்கு?
இரு, அதே மாதிரி தாளம் போடுவார். இந்த தாளம் மட்டும் இவன் போடலைன்னா உட்கார்ந்துருக்க 50 பேர் இவன் நோடி கம்பா அத்து விடுறீங்க.
ஏயா இது எனக்கு மக வேணும். நான் தாளம் போட்டேன்னா தயவு செய்து காலைல ஊருக்கு கூடாது, எங்கே வச்சுக்கல.
போட்டுருமா?
வா போடுமா.
அதே மாதிரி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தாளம் போடணும். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்துக் கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுவேறினானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே வழுகிற வழி என்னவோ. போடுற. ஐயோ, தாளத்தை கூட்டிட்டு வாங்க, தாளத்தை கூட்டிட்டு வாங்கன்னா பாத்திரத்துக்கு பேர் அடிக்கிறவனை கூட்டிட்டு வந்து உயிரை எடுக்கிற போப்ப. தாளத்தையே பறந்துட்டேன் ராசா. சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி வந்தாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு வந்தாமோ சுந்தர ஒரு
அந்தானை அந்தானை சூர்யா அந்தானை போட்டி வந்தாளா அழகான பொண்ணுதான். அழகான.